முதலில் மருத்துவர் ஜெயராமன் எழுதிய அந்த நூலுக்கு ஆதாரமாக என்னென்ன நூல்களை, ஆவணங்களை அவர் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் முதலில் பார்ப்போம். ஏனென்றால் ஒரு வரலாற்று தகவல்களை அதை கற்பனை என்று சொல்வதற்கு அல்லது பொய் என்று சொல்வதற்கு அல்லது புனைவு என்று சொல்வதற்கு நாம் உண்மையான ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும். அப்படி வைத்து தான் அந்த ஏற்கனவே சொல்லப்பட்டிருப்பதை பொய்யோ அல்லது புனைவோ அல்லது கற்பனையோ என்பதை மறுக்க முடியும். அந்த அடிப்படையில் மருத்துவர் ஜெயராமன் எந்த விதமான நூல்களை தன்னுடைய ஆஷ் படுகொலை நூலுக்கு ஆதாரமாக கொண்டிருக்கிறார் என்பதை நாம் முதலில் பார்ப்போம். அவர் முதலில் குறிப்பிடுகிற நூல் ஆஷ் கொலையும் இந்திய புரட்சி இயக்கமும் என்று பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் எழுதிய நூல். இந்த நூல் வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினொன்று. அதற்கு அடுத்ததாக அவர் குறிப்பிடுகிற நூல் ரகமி அவர்கள் எழுதிய வீரவாஞ்சி என்கிற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த நூல். அதைத் தொடர்ந்து கொலை வழக்கு நீதி விசாரணை என்ற தலைப்பிலே தினமணியிலே தொடராக வந்ததையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பிறகு அவர் நேரடியாக இந்த விஷயத்தை குறிப்பிடுகிற நூல் எது என்றால் வீரவாஞ்சியார் என்று செல்வேந்திரன் என்பவர் எழுதிய ஒரு நூல். இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிட கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்து இந்த விஷயம் குறித்து நேரடியாக குறிப்பிடுகிற நூல் ஆஷ் படுகொலை மீளும் தலித் விசாரணை அன்பு செல்வம் என்பவர் எழுதியது. இது டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த நான்கு நூல்கள் மற்றும் ஒரு பத்திரிகையில் வந்த தொடர், இந்த ஐந்தும் தான் ஆஷ் கொலை குறித்தும் வாஞ்சி குறித்தும் நேரடியாக குறிப்பிடுகிற நூல்கள். இதை தவிர அவர் குறிப்பிட்டிருக்கிற முப்பத்தி நாலு நூல்களில், அதாவது முப்பது நூல்களில் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் அதிலிருந்து தகவல்களை எடுத்த ஒரு நூலாக பார்க்க முடிகிறது. ஒன்று இந்து பத்திரிகையில் வந்த செய்தி, இன்னொன்று அயோத்திதாச பண்டிதர் நடத்திய ஒரு பைசா தமிழன் என்கிற பத்திரிகையில் வந்த செய்தி. ஆக முப்பத்தி நாலு நூல்களை அவர் ஆதாரமாக காட்டியிருந்த போதிலும் நேரடியாக ஆஷ் கொலை வழக்கு, வாஞ்சி குறித்த விவரத்தை குறிப்பிடுகிற நூல்கள் நாலு நூல்களை மட்டுமே அவர் எடுத்திருக்கிறார். இதில் முக்கியமானது என்னவென்றால் ஆஷ் கொலை குறித்த பிரிட்டிஷாரின் ஆவணங்கள் எதையும் அவர் நேரடியாக பார்க்கவில்லை. அவர் ஆவண காப்பகத்திலிருந்து எடுத்து அந்த ஆவண காப்பகத்தில் உள்ள ஆதாரங்களை குறித்து இந்த நூலில் குறிப்பிட்டு எழுதவில்லை. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அவற்றையெல்லாம் அவர் எதிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்றால், பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் எழுதிய ஆஷ் கொலையும் இந்திய புரட்சி இயக்கமும் என்கிற நூலிலிருந்து அவர் எடுத்திருக்கிறார். சாட்சிகளோட விசாரணை, தீர்ப்பு இவைகளையெல்லாம் அந்த நூல்களில் இருந்து அவருக்கு தேவையான அளவு அதை எடுத்திருக்கிறார். இது தவிர மீதமுள்ள முப்பது புத்தகங்களும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இந்திய வரலாற்றில் பகவத்கீதை, டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்து மத பூடக புதிர்கள், அப்புறம் இந்திய வரலாறு, பிரதாப முதலியார் சரித்திரம், இது போன்ற புதுக்கோட்டை வரலாறு, வ உ சி ஐயர் குறித்த புத்தகம், மனுநீதி குலத்துக்கு ஒரு நீதி என்கிற பெரியாருடைய புத்தகம், இது போன்ற இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு நூல்கள் என்று சொல்லப்படுகிற அந்த நூல்களை குறித்த ஏராளமான நூல்களை அவர் வந்து பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். ஆனால் இதில் நாம் குறிப்பாக சொல்ல வேண்டியது, ஆஷ் கொலை குறித்து வந்த நூல்களிலே மிக பழைய நூல், நேரடியான நூல் எது என்று பார்த்தோமானால் அது வந்து திருச்சி செல்வேந்திரன் எழுதிய வீரவாஞ்சியார் என்கிற நூல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே வந்தது. இதற்கிடையிலும் இதன் பின்னாலும் இரண்டு முக்கியமான நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஒன்று டாக்டர் வி வெங்கட்ராமன் எழுதிய பாரதிக்கு தடை எனும் இந்த நூல். இந்த நூல் இரண்டாயிரத்தி நாலில் வெளிவந்தது. அதிகமாக பேசப்பட்டாலும் கூட போதுமான அளவு பேசப்படாத ஒரு நூலாக நாம் இந்த பாரதிக்கு தடை நூலை பார்க்கிறோம். இதில் ஆஷ் கொலை குறித்த முக்கியமான ஆவணங்களின் அடிப்படையிலான செய்திகள் இதில் இருக்கிறது. இதைத் தொடர்ந்து பின்னாளில் வந்த இன்னொரு நூல் இந்த வீர வ உ சியும் ஆஷ் கொலையும் என்கிற நூல். ஆய்வாளர் சே திவான் அவர்கள் எழுதிய இந்த நூல் வந்தது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. மருத்துவர் ஜெயராமன் எழுதிய நூல் வெளிவந்ததற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளிவந்த நூல் சே திவானுடைய நூல். இந்த நூல் வாஞ்சி கொலை வழக்கு குறித்த ஆவணங்களின் அடிப்படையில் எழுதப்பட்ட மற்றும் ஒரு விரிவான முக்கியமான நூலும் கூட. இப்படிப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் அவர் எழுதிய அந்த நூல் எழுதிய முறையை பற்றி அவர் விவரிக்கும் பொழுது, அவர் முதலில் நேரடியாக ஆ சிவசுப்பிரமணியனுடைய இல்லத்திற்கு சென்று அவரை சந்தித்திருக்கிறார். அவர் விருந்தோம்பல் செய்ததையெல்லாம் விரிவாக குறிப்பிடுகிறார். அவர் அவர் செய்த உதவிக்கு மிகப்பெரிய நன்றி பாராட்டியிருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் அடுத்து அந்த கல்லறையெல்லாம் தேடி போகும்பொழுது அதையெல்லாம் காட்டுவதற்கு உறுதுணையாக பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் இருந்தார் என்பதை மிகவும் நன்றி எழுதலோடு தெரிவித்திருக்கிறார். அவருடைய நூலையும் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார். ஆனால் அந்த பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் எழுதிய நூலை சிறப்பித்து பேசுகிற மருத்துவர் நா ஜெயராமன் அந்த நூலின் முடிவினை முற்றிலுமாக மறுக்கிறார். இந்த நூல்தான் பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் எழுதிய ஆஷ் கொலையும் இந்திய புரட்சி இயக்கம் என்கிற நூல். இந்த நூலினுடைய முதல் வரி, இந்த நூலுடைய முதல் வரி நான் அதை வாசிக்கிறேன். இந்த நூலில் பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் அவர்கள் முதல் மூன்று அத்தியாயங்களில் இந்த சம்பவங்களை எல்லாம் விவரித்துவிட்டு, இதில் உள்ள ஆதாரங்களை எல்லாம் எடுத்துரைத்துவிட்டு, நாலாவது அத்தியாயத்தில் இந்த சம்பவம் கொலை சம்பவம் குறித்த தனது மதிப்பீட்டினை முன்வைக்கிறார். அந்த மதிப்பீட்டை தொடங்குகிற அந்த அத்தியாயத்தின் முதல் வரியை நான் வாசிக்கிறேன். ஆஷை கொன்ற இளைஞனின் சட்டைப்பையில் காணப்பட்ட பின்வரும் கடிதம் ஆஷின் கொலை அரசியல் தொடர்புடையது என்பதை உணர்த்தியது என்று ஆரம்பிக்கிறார். அதாவது ஆஷின் கொலை முழுக்க முழுக்க அரசியல் தொடர்புடைய கொலைதான் என்பதை முதல் வரியிலேயே பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியர்கள் எடுத்து வைத்து விட்டார்கள். பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் நூலை மிகவும் சிறப்பித்து பேசுகின்ற மருத்துவர் நா ஜெயராமன் தனது நூலில் முடிக்கும் பொழுது அவர் இவ்வாறு எழுதுகிறார். இதுவரை ஆய்வு செய்யப்பட்ட ஆதாரங்களின்படி ஆஷ் படுகொலை அரசியல் படுகொலை அல்ல. காரணம், இந்து மதத்தின் மையக்கூறான சனாதனம் ஆங்கிலேயர்கள் வந்தது முதலே மீறப்பட்டு வருகின்றது. ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் கோமாம்சம் தின்னும் இஸ்லாமியர்கள் இந்தியாவை ஆண்டு வந்ததை எதிர்க்காத ஆரியர்கள் வெறும் இருநூறு ஆண்டுகள் ஆண்ட கிறித்துவ பிரிட்டிஷாரை மூர்க்கமாக எதிர்த்த நோக்கம் அடிப்படையில் வேறானது. இஸ்லாமியர்கள் சனாதனத்தின் மீது கை வைக்கவில்லை, வைக்க விடவும் இல்லை. பிரிட்டிஷார் அப்படி அரசாளவில்லை. அவர்களின் கலாச்சாரம் என்பதே வேறு என்று என்று சொல்லிட்டு சில ஒரு இந்து மத ஏதோ தத்துவ நூலில் வந்து எதோ எடுத்து சொல்கிறார். சொல்லிட்டு அவர் முடிக்கிறார். இதன் அடிப்படையில் ஆங்கிலேய மிலேச்சர்கள் அழியாத சனாதன தர்மத்தை மதிக்காமலும் அதே வேளையில் இந்து மத வர்ண அடிப்படையில் கோமாம்சம் தின்னும் பஞ்சமர்கள் என ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் ஒரு இழிவான கூட்டத்தாருக்கு ஆதரவாக செயல்படுவதாலும் அவர்கள் அனைவரும் கொன்றொழிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற காரணத்திற்காகத்தான் Tirunelveli collector Robert William D Escott Ashe அவர்களை வாஞ்சி ஐயர் சுட்டுக் கொன்றார். வாஞ்சி ஐயர் மற்றும் அதே ஆரிய சிந்தனையுடைய அவரது கூட்டாளிகள் அனைவரும் சாதிய படுகொலை செய்த சமூக குற்றவாளிகள் ஆவார்கள் என்று அந்த நூலை வந்து அவர் முடிக்கிறார். அதற்கு பிறகு இந்த ஆய்வுக்கு அவருக்கு உதவி செய்த ஒருவருடைய கட்டுரை பின்னிணைப்பாக சிறப்பு கட்டுரையாக இணைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையைச் சேர்ந்த ராசி பன்னீர்செல்வன் என்பவர் அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், ஆக ஆஷ் படுகொலை என்பது முற்றிலும் தேச விடுதலை சார்ந்ததல்ல, அதில் ஆரிய சனாதனத்தின் பங்குதான் ஓங்கி நிற்கிறது என்று முடிக்கிறார். மருத்துவர் ஜெயராமன் இது முழுக்க முழுக்க ஆரிய சனாதனத்தை எதிர்ப்பதற்கான நிகழ்ந்த படுகொலை என்கிறார். ஆனால் அவரே சிலாயித்து சொல்கிறார் ராசி பன்னீர்செல்வன், அதுவும் ஒரு காரணம் என்கிறார். இப்படி இரண்டு கண்ணோட்டங்களும் உடைய அந்த நூலாக இருந்தாலும் மருத்துவர் ஜா ஜெயராமன் எழுதியிருக்கிற இந்த நூலில் வேறு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் சில விஷயங்கள் அடிப்படையிலேயே தவறானவைகளாக இருக்கிறது. சில விஷயங்கள் அந்த அடிப்படை தவறுகளை கொஞ்சம் கூட புரியா புரிந்து கொள்ளாமல் மிகப்பெரிய ஒரு மேதாவியைப் போல தப்பும் தவறுமாக பொய்யும் புரட்டுமாக எழுதியிருப்பதையும் நாம் வந்து பார்க்க முடிகிறது. பல உதாரணங்கள் இந்த நூலிலிருந்து நாம் அதை எடுத்து சொல்லலாம். இதுக்கு ஒரு மறுப்பாக ஒரு நூலை கூட நாம் எழுத முடியும். ஆனால் அப்படி எழுதி இந்த நூலை நாம் வந்து அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த நூல் வந்து உண்மையிலேயே ஆஷ் படுகொலை புனைவை புனைவு வரலாறு என்கிற தலைப்பிலே ஆஷ் படுகொலை பற்றி இதுவரை நாம் அறிந்து வந்திருக்கிற செய்தியை மறுப்பதாக இருந்தால் இவ்வளவு பெரிய நூல் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இதில் இருக்கிற சரிபாதிக்கு மேலானவை இந்து தர்மங்கள், சனாதன தர்மங்கள், வேதங்கள் இவைகளை பற்றி பல்வேறு நபர்கள் எழுதிய விளக்கங்கள் தான் அதில் அதிகமாக இருக்கிறதே ஒழிய ஆஷ் படுகொலை குறித்தோ வாஞ்சி குறித்தோ அந்த அதற்கான காரண காரியங்களை விரிவாக ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நூலாக அது இல்லை. எனவே இந்த நூலை மறுத்து நூல் எழுத வேண்டிய அவசியம், தகுதி இந்த நூலிற்கு இல்லை.